மதுரைக்கு அளித்த வாக்குறுதிகள் என்ன ஆனது என்று அதிமுக தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். அதிமுக தரப்பில் என்னென்ன கேட்கப்பட்டிருக்கிறது, முழு தகவல்களை சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நேற்றைய தினம் மதுரைக்கு சென்றிருந்தார். அங்கே பந்தல்குடி பகுதியில ரோட் ஷோவில் ஈடுபட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகையொட்டி பந்தல்குடி கால்வாயை திரைச்சீலை போட்டு மறைத்திருந்த ஒரு சூழல்ல அதற்கு கண்டனம் தெரிவித்து தற்போது அதிமுக சார்பில் அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. பந்தல்குடி கால்வாயை திரைச்சீலை போட்டு மறைக்க முயன்றது போன்றுதான் வெற்று விளம்பரங்களால் நான்காண்டு ஆட்சியை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வருவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. சங்கம் வளர்த்த தமிழுக்கு பெயர் பெயர் தந்த மதுரையை, தமிழ்நாட்டின் இரண்டாவது மாநகராட்சியை கல்லும் மண்ணுமான தரமற்ற சாலைகள், முறையற்ற சாக்கடை வடிகால் அமைப்பு என அடிப்படை வசதி வசதிகள் கூட இல்லாத ஒரு குப்பை மாநகராட்சியாக மாற்றி கற்காலத்திற்கே கொண்டு சென்றதுதான் திமுக அரசு என சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் மதுரைக்கு அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் என்னவாயிற்று? குறிப்பாக வேளாண் பல்கலை பல்கலைக்கழகம் எங்கே? போட்டித் தேர்வுகள் மையம் எங்கே? தொழில் வளர்த்த தடம் எங்கே? வர்த்தக மையம் எங்கே? மதுரை மெட்ரோ எங்கே என பல்வேறு கேள்விகளையும் அதிமுக தரப்புல கேட்கப்பட்டிருக்கிறது. மதுரைக்கு சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்போது வைத்து அதிமுக சார்பில் தற்போது இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் பொதுக்குழு நடத்து நடத்துகிறேன் என்ற பெயர்ல மதுரைக்கு தற்போது முதலமைச்சர் வருவதற்கான காரணம் என்ன? மதுரை மக்களுக்கான எந்த ஒரு நலத்திட்டங்களும் முதலமைச்சர் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதிமுக தரப்புல அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.